தன்னோட லவ்வர் இந்த மேகசின் பிரச்சனையால வேற பொண்ணை கல்யாணம் பண்ணதை தெரிஞ்சுக்கிட்ட ஹீரோயின் கதறி அழ ஆரம்பிச்சிடறா. அந்த பக்கம் குடிச்சிட்டு இருந்த சில பேர் இவளை நோட் பண்ணி இவளை தூக்கிட்டு போயிறாங்க. அதை பார்த்து அவளோட அத்தையும் ஹெல்ப் பண்ண வந்த பொண்ணும் அங்க இருக்க சில பைக் ரைடர்ஸ் கிட்ட ஹெல்ப் கேட்க அவங்க உடனே துரத்திட்டு போக அதுக்குள்ள அந்த கும்பல் ஹீரோயினோட பர்தாவை முதல்ல கிழிச்சிடறாங்க. அப்புறம் இந்த பைக்கர்ஸ் ஃபாலோ பண்ணி வரதை பார்த்து அவங்க ஹீரோயினை எதுக்கு வம்புன்னு ஒன்னும் பண்ணாம தள்ளி விட்டுறாங்க. ஹீரோயினும் சேஃபா தப்பிச்சிடறா. இருந்தும் அழுதுட்டே ஹெல்ப் பண்ண வந்த பொண்ணு கிட்ட எனக்கு அந்த பர்தா எந்த பாதுகாப்பும் கொடுக்கலையேன்னு சொல்றா. இந்த அத்தையும் அந்த பொண்ணும் இதெல்லாம் மூட நம்பிக்கை, உங்க குலதெய்வம் ஜுவாலமுகி அந்த காலத்திலேயே வீரமா இருந்து போராடி இருக்காங்க, அவங்க பிரெக்னெண்டா இருந்து இறந்து போனதால மத்த குழந்தைங்களை ஏன் கொல்ல போறாங்க, அவங்களுக்கும் பர்தாக்கும் முதல்ல என்ன சம்பந்தம்னு இவளை புரிய வைக்கிறாங்க. அப்போ இவளை போட்டோ எடுத்த போட்டோகிராஃபர் ஒரு வீடியோ அனுப்புறாரு. ஒரு ரேரான பறவையை போட்டோ எடுக்கும்போது ஒரு அழகான பொண்ணு போட்டோ எடுத்தேன், அது என் மாஸ்டர் பீஸ், அவ அனுமதி இல்லாம அதை ரிலீஸ் பண்ணது தப்பு தான் சொல்லி அதனால அந்த பொண்ணு ஃபேஸ் பண்ண பிரச்சனைக்கு மன்னிப்பு கேட்டு வீடியோ போட்டிருக்காரு. இதுக்கு மேல அவர் தேடி போக தேவையில்லைன்னு சொல்லி அத்தை கிட்ட ஊருக்கு போகலான்னு சொல்றா ஹீரோயின். அப்போ ஒரு இடத்துல இவளோட போட்டோ வந்த மேகசினை பாக்குறா. அதுல நிறைய சாதனை பண்ண பெண்களோட போட்டோ வந்திருக்கு. அதை பார்த்த ஹீரோயினுக்கு இந்த உலகம் எவ்வளவு பெருசுன்னு புரியுது. திருப்பி ஊருக்கு வந்த இவ பருதா இல்லாமலே ஊருக்குள்ள போக அப்போ அந்த பிரெக்னென்டான பொண்ணுக்கு லேபர் பெயின் வர ஊரே பயத்துல இருக்காங்க. இவ பருதா இல்லாம வரதை பார்த்த இவ அவளோட அப்பா இவளை அடிக்கிறாரு. அந்த பிரெக்னென்ட் லேடியோட ஹஸ்பண்ட் இவளை கல் எடுத்து அடிக்க வரான். அப்போன்னு பார்த்து அங்க குழந்தை உயிரோட நல்லபடியா பிறந்திருக்குன்னு சொல்றாங்க. உடனே இவளை ஒன்றும் பண்ணாம போயிடுறான். இந்த சம்பவம் அவளுக்கும் மற்ற பொண்ணுங்களுக்கும் நம்பிக்கை தர இவ ஜுவாலமா சிலையில இருக்கிற பருதாக்கு நெருப்பு வச்சிடறா. அதுல அந்த சிலையோட முகம் அவ்வளவு அழகா தெரியுது. எல்லா பெண்களும் பருதாவை கழட்டிட்டு சுதந்திரமா இருக்காங்க. யாரோ கட்டிவிட்ட கதைக்கு நம்ம ஏன் பருதா போடணும்னு எல்லாரும் பழையபடி பருதா இல்லாம வாழ ஆரம்பிக்கிறாங்க.